வாழ்க தமிழ், வளர்க silambam. LEE MARTIALARTS SPORTS ACADEMY நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னென்னா, அதாவது நடுக்கம் வீச்சு முறையில் நெஞ்சு சுற்று, நெஞ்சிலுக்கு எப்படி சுற்றலாம், அதே இது வந்து கையை நெஞ்சிலே சுற்றிட்டு இந்த சக்கரை பந்து, ஸ்டாரு இந்த மாதிரி சுற்றுறதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நடுக்கம்பு நடுவில் பிடிச்சிக்கோங்க, நெஞ்சை ஒட்டி ரொட்டேட், இது நல்லா பண்ணிகிட்டே இருங்க. வலது கையில் நல்லா பண்ணிகிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு வந்து நெஞ்சுக்கு வெளியே கூட பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா பழகுனதுக்கப்புறம் உடம்பு ஒட்டி, எந்த அளவுக்கு உடம்பு ஒட்டி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் கை மாற்றிட்டு இந்த ரிஸ்ட்டை வந்து நல்லா சுற்றணும். எந்த அளவுக்கு சுற்றுறோமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கம்பை அப்படியே சுற்றணும். சென்டரில் தான் பிடிக்கணும் கம்பை. அதே மாதிரி மாற்றி இந்த மாதிரி இதை வந்து என்னோடய மாணவர்கள் வந்து இப்போ செஞ்சு காட்டுவாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து மாணவர்கள் வந்து செஞ்சு காட்ட போகிறாங்க. ஓகே, சரியா? ஃபுல்லாக செஞ்சு சுற்று. 1 2 3. கை மாற்றிக்கோங்க. 1 2 3. இந்த முன்னாடி மட்டும் மேலே, மேல் நோக்கி, மேல் நோக்கி, ஆப்போசிட் இந்த direction, clockwise anti clockwise. இப்போ இந்த ஸ்டெப்ஸை வந்து எப்படி அலங்காரமாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடில், ரைட் சைடு. இப்போ அடுத்ததாக வந்து இந்த ஸ்டெப்ஸை வச்சு ஸ்டார்ஸ், அதாவது இதில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். Star jump. இப்போ வந்து இந்த ஸ்டார்ஸை வந்து இந்த மாதிரி சென்டரில் பிடிச்சி சுற்றணும். அதே இது வந்து ஆப்போசிட். இப்போ வந்து மாணவர்கள் பண்ணுவாங்க.
Left side, right side, சரி, இந்த சைடு. அதாவது இப்போ நெஞ்சு சுற்று பண்ணுறதுனால ஸ்டார்ஸு சக்கரை பானம், அதாவது சக்கரை பானம்னா சக்கரை பந்து, பூப்பந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அப்படின்னு சுற்றிட்டே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Insta ID Lee Master Sports Academy follow பண்ணுங்கள். பாய் பாய்.
Bye.